ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போற பட விமர்சனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மருதம். ஆமாங்க, மருதம். இந்த படத்துல விதார்த், ரக்ஷனா இந்துச்சூடன், அருள்தாஸ், சரவண சுப்பையா இப்படி நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. இந்த படம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, தன்னோட நிலத்தை இப்படியும் ஏமாத்துவாங்களா அப்படின்னு ஒரு பயத்தை காட்டியிருக்காங்க. அதுக்கு உண்டான சொல்யூஷனையும் அற்புதமா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம படிப்பு எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறத டைரக்டர் அங்கங்க நிறைய சீன்ஸ்ல வச்சிருக்காரு. படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் படம் எப்படி போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, விதார்த் அவர் வந்து ஒரு சின்ன வீட்டுல தன் மனைவி தன் மகனோட அழகான குடும்பமா வச்சு வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்காரு. அவரோட நிலத்துல விவசாயம் பண்ணி அவரோட வாழ்க்கை நடக்குது. திடீர்னு அவரோட இடத்துக்கு வந்து கல்லெல்லாம் ஊண்டி இந்த இடம் வந்து எங்களுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரூப் வர்றாங்க. அது என்ன ஏதுன்னு விதார்த் பார்த்துட்டு கோவப்பட்டு போய் விசாரிக்கிறாரு. அப்படி விசாரிக்கும் போது என்ன தெரிய வருதுன்னா, அவங்க அப்பா வந்து பேங்க்ல லோன் வாங்கியிருந்தாரு, அதை கெட்டல, அதனால உங்க இடத்த வந்து ஏலத்துக்கு விட்டுட்டாங்க அப்படின்னு ஒரு விஷயம் தெரிய வருது. ஆனா விதார்த்துக்கு தெரியாம அவங்க அப்பா ஒண்ணுமே பண்ண மாட்டாரு. அப்படி இருக்கும்போது விதார்த்தோட அப்பா இறந்து ஒரு வருடம் ஆகுது. ஆனா பேங்க்ல 6 மாசம் இப்போ வரைக்கும் அவரு டியூ கட்டிக்கிட்டு இருந்தாரு, அதுக்கடுத்து இப்பதான் கட்டாம போனாரு அப்படிங்கிற மாதிரி நோட்டீஸ் வந்து அவருக்கு கிடைக்குது. அது என்ன ஏதுன்னு பேங்குக்கு போய் விதார்த் வந்து விசாரிக்கிறாரு. இல்லப்பா, இந்த மாதிரி உங்க அப்பா வந்து அறுவடை செய்யறதுக்காண்டி வாகனம் ஒண்ணு வாங்கியிருந்தாரு, அதுக்கு தான் லோன் வாங்கியிருந்தாரு, அதை 6 மாசம் கட்டினாரு, கட்டிட்டு அதுக்கப்புறம் கெட்டல, அதனால உங்க நிலத்தை வந்து ஏலத்துக்கு விட்டுட்டோம் அப்படின்னு பேங்க்ல வந்து ப்ரூஃப் இருக்கு. இப்ப விதார்த்துக்கு வந்து கன்ஃபார்மா தெரிய வருது, அப்பா வந்து நிலத்தை எங்கேயுமே கொடுக்கல அப்படின்னு. தன்னோட பையனோட படிப்பு செலவுக்கு கடன் வாங்கின அருள்தாஸ்ட போறாரு. அவர்கிட்ட எடுத்து சொன்னோன்னையும் அருள்தாஸ் தான் கொஞ்சம் எடுத்து சொல்றாரு, இந்த மாதிரி வக்கீல்கிட்ட போனேன்னே அவங்க 10 லட்ச ரூபா கேட்குறாங்க அப்படின்னு. அந்த 10 லட்ச ரூபா கேட்டது யாரு? அவனே ஒரு 50 ரூபா வக்கீலு, அவன் வந்து டுபாக்கூர் பார்ட்டி அப்படின்னு சொல்லி அருள்தாஸ் அவர் மூலியமா இன்னொரு வக்கீலை வந்து இன்ட்ரோடியூஸ் பண்றாரு. இதோட தான் செகண்ட் ஹாஃப் வந்து வருது. இப்படி படம் வந்து சோகமாவே போய்கிட்டு இருக்கிற நேரத்துல அந்த ரெண்டாவது வர்ற வக்கீல் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா, ஏதோ பெரிய வக்கீல் கொண்டு வர போறாங்க, ஏதோ வாதாட போறாங்க அப்படின்னு நினைப்போம். ஆனா அப்படிலாம் இல்லை. சிம்பிளா ஒரு வக்கீலை கொண்டு வந்து ரொம்ப யதார்த்தமான நடிப்புல அவரு நடிச்சு தன்னோட திறமையை காட்டியிருக்காரு. அந்த வக்கீல் யாருன்னு பார்த்தோம்னா தினம்தோறும் நாகராஜ் அப்படிங்கிறவர் தான் பண்ணியிருக்காரு. அவரோட நடிப்பு எல்லாருக்குமே ரசிச்சு பார்க்குற மாதிரி அவரோட காட்சிகள் எல்லாமே அமைக்கப்பட்டிருந்தது. விதார்த் ஏதோ பெரிய பிரச்சனை அப்படின்ட்டு அவர்கிட்ட சொல்றாரு. ஆனா அந்த வக்கீல் என்ன பண்றாரு, சிம்பிளா சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணி அப்படியே கொண்டு போறாரு. இப்ப கோர்ட்ல போய் வாதாடணும். அதுக்கு அந்த வக்கீல் என்ன பண்றாரு, இந்த கேஸுக்கு வந்து நான் வாதாட மாட்டேன், இந்த ரூல்ஸ் படி இந்த உன்னோட நிலத்துக்கு நீங்களே வாதாடலாம் அப்படிங்கிற ஒரு சட்டத்தை சொல்லி விதார்த்தையே அந்த கேஸை வந்து வாதாட வைக்கிறாரு. விதார்த்தும் என்னென்னமோ பண்ணி அந்த இடம் வந்து கைமீறி போக போகுது அப்படிங்கிற சுச்சுவேஷன்லாம் போயிட்டு அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு அந்த வக்கீல் கொடுக்கக்கூடிய ஒரு ஐடியா, அந்த ஐடியாவை வச்சு நிறையா பேரை மீட் பண்ணி தன்னோட ப்ரூஃபாக கொண்டு வந்து கோர்ட்டில் ஆஜர்படுத்துறாரு. இனிமே இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு நம்ம பயப்பட தேவையில்லை, இந்த மாதிரி ஸ்கேம் வந்து ரொம்ப நடக்குது அப்படின்னு புது வழியான ஒரு பேங்க் ராபரி மாதிரி ஒன்று காட்டியிருக்காங்க. இந்த படத்தை ஒரு தடவை நம்ம பார்த்தோம் அப்படின்னா அப்பப்போ நம்மளோட பேங்க் டீட்டெயில்ஸ் எல்லாமே செக் பண்ணிக்கிட்டே இருப்போம். அந்த மாதிரி ஒரு பயம் காட்டியிருக்காங்க. சரி, இப்போ கிளைமேக்ஸ்ல என்ன ஆச்சு? விதாத்துக்கு நல்லா வந்துருச்சா? என்னைக்குமே நேர்மை தானே ஜெயிக்கும். அவருக்கு நல்லா கிடைச்சிருச்சு. ஆனா அது எப்படி கிடைச்சிச்சு அப்படிங்கிறத டைரக்டர் ரொம்ப யோசிச்சு ரொம்ப அருமையா பண்ணியிருக்காரு. கண்டிப்பா இந்த படத்தை ஒரு தடவை பாருங்க, நீங்களும் தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயம் இது. இதோட நான் அடுத்த விமர்சனத்துல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.